எதை பற்றி பார்க்க போனால் March 8 international womensday. First வந்து விஷ் பண்ணிடுவோம். Wish happy women's advance open womensday. அந்த womensday வந்து மார்ச் 8 வருது. இதை பற்றி உங்க கருத்து என்ன?
womensday வந்தால் என்ன பண்ணுவானுங்க? உமன்ஸுக்கு தான் மரியாதை கொடுப்பானுங்க. ஆம்பளைங்களுக்கு எங்கே மரியாதை கொடுக்குறானுங்க?
அதுமாதிரி நண்பர்களுங்க, சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க. சில நண்பர்.
இருக்கிறவங்களுக்கு கிடையாது. தமிழ்நாட்டில், இந்தியாவில் எல்லாத்துலேயும் எல்லாருக்குமே வந்து womensday wishes சொல்லியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன சொல்லணும்னா, அதான் பெண்ணுன்றது எல்லாருக்குமே தெரியும். அவங்க மூலியமாக தான் யாராக இருந்தாலும் வரப்போகிறது உலகத்தில். அவங்க மூலியமாக தான் யாராக இருந்தாலும் மாறப்போகிறோம்.
ஓகே
வந்து பார்த்தோன்னா வீட்லேயே வந்து முடங்கி இருக்காம ஏதோ ஒரு சின்னதாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்போதான் வந்து உங்களுக்கு தேவையான எக்ஸ்பென்ஸ் எது வாங்குறதா இருந்தாலும் ஈஸியாக இருக்கும். யாரும் டிபெண்ட் பண்ணி இல்லாமல் நீங்களே வாங்கிக்கலாம்.
ஓகே. இந்த பஸ்ஸெல்லாம் வந்து லேடிஸ் தனியாக சீட் இருக்கு, ஜென்ட்ஸ் தனியாக சீட் இருக்கு. லேடிஸ் சீட்டில் லேடிஸும் உட்காந்துக்கிறாங்க, ஆண்கள் சீட்லேயும் வந்து லேடிஸ் ஒரு கட்டமாக உட்காந்துட்டு விட மாட்டுறாங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
பட்சத்தில் தான் வந்து கொடுத்துருக்காங்களே. சில பேர் வந்து பார்த்தோன்னா அது வந்து ரொம்ப அட்வான்டேஜாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாரும் அது மாரி இல்லை, சில பேர் தான் அப்படி இருக்காங்கன்னு சொல்லுவேன்.
இல்லை, நான் வந்து இப்போ இருக்கிற சின்ன சின்ன பெண்களே வந்து ஜென்ஸ் சீட்டில் வந்து ஜோடியாக உட்காந்துக்கிறாங்க. நான் சொல்லக்கூடாது, இருந்தாலும் பாய் ஃப்ரெண்டை உட்காந்துக்கிட்டு அது ஜென்ஸ் சீட்டு அவங்க வந்து உட்காந்து லேடிஸ் சீட்லேயே உட்காந்தா அந்த பாய் கூட இன்னொரு ஜென்ஸ் சீட்டு உட்காந்து வருவாங்க. வயசானவங்களோ யாரோ ஊன மாட்டாங்களா, அது ரொம்ப அஃபெக்ட் ஆகுது நான் ஃபீல் பண்ணுறேன்.
தெரிஞ்சே செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறேன்.
கஷ்டம் வேஸ்ட் பண்ணுறீங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து 4 ஆலோசனை.
அப்பா வந்து பெண்கள் வந்து படிக்கணும்னு ஆசைப்பட்டாரு. அதனால தான் எனக்கு மேக்ஸ் வரலனாலும் சேர்த்துருக்காரு.
அதுக்கு நீங்கள் லாயர் தான் போயிருக்கணும். மேக்ஸ் அங்கே லாயரில் வராது. நீங்கள் வந்து
அவரோட ஆசை பெண் பிள்ளை வந்து இன்ஜினியரிங் ஆகணும்னு. அதனால எங்க அப்பா வந்து என்ன இதில் சேர்த்து விட்டாரு.
இந்த பாப்பா வந்து இன்ஜினியரிங் ஆகணும் அவங்க அப்பாவோட ஆசையா. ஸோ ஆசை நிறைவேற்றுக்காக இந்த பாப்பா படிக்குது. ஸோ இந்த பாப்பா வந்து வருங்காலத்தை
நான் ஊர் விட்டு ஊர் படிக்கிறேன் காய்ஸ்.
சொல்லுங்க, அப்படியே கண்டினியூ பண்ணுங்க.
படிக்கிறா காய்ஸ்.
ஓகே,
ஆமா, நான் ஸ்டேட் விட்டு ஸ்டேட் படிக்கிறேன்.
இதெல்லாம் ஆக்டிங் மேடம், ஆக்டிங், இதெல்லாமே ஆக்டிங். சரி, ஓகே. உமன்ஸ் டேக்கு வந்து பெண்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய அட்வைஸ் என்ன இருக்கா உங்களுக்கு?
பெண்களுக்கு என்ன அட்வைஸ்?
நீங்களே சொல்லுங்க.
பெண்கள் எப்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
எனக்கு இல்லை, நான் பார்த்த வரைக்கும் பஸ்ஸில் போகிறோம்ல, லேடிஸ் தனியாக விட்டுருப்பாங்க.
வேற
அதையும் தாண்டி ஜென்ஸ் சீட்டில் உட்காந்துக்கிட்டு ஜென்ஸ் வந்தாலே விட மாட்டாங்க. அதை பற்றி என்ன உங்கள் ஒப்பீனியன்?
இல்லை, முடியாதவங்கன்னா உட்காந்துக்கலாம். மற்றபடி அவங்க முடியாமல் வராங்கன்னா கண்டிப்பாக நம்ம எழுந்துச்சி இடம் கொடுக்கணும் அவங்களுக்கு.
ஓகே, நன்றி, thanks. 8 வந்து இப்போ womensday வருது.
ஆ
இந்த தமிழ்நாடும் சரி, இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட் சரி, பெண்களுக்கு வந்து சுதந்திரம் 70 வருஷம் ஆகுது.
ஆ.
இன்னுமே வந்து ஃப்ரீடம் இல்லை, இன்னுமே அந்த கொலை, கற்பழிப்பு, ஒரு சேஃப்னஸ் இல்லாமல் இருக்கு. ஒரு மேரேஜ் ஆன நீங்கள் எப்படி நீங்கள் வந்து இந்த சொசைட்டியை பார்க்குறீங்க?
ஆ, ஜென்ஸோட தப்பு தான் அது. ஆமா.
ஓகே, வேற என்ன ஒரு
ஏன்னா வந்து இப்போ நம்ம ஒழுங்கா இருந்தா, இப்போ நான் போயிட்டு நான் ஒரு பஸ்ல போகும்போது நான் இடிக்கிறேன்னா அது என்னோட தப்பு தானே.
ஓகே,
என்ன அது அவங்க தான் வந்து பார்த்து ஒழுங்கா இருக்கணும்.
இன்னுமே வந்து பாலியல் குற்றம் இது மாதிரி நிறைய நிறைய பிரச்சனை நடக்குது. இந்தியா, அது வட இந்தியா ரொம்ப மோசம். தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சியில் பெண்கள் சேஃப்டியாக இருக்காங்களா? பெண்களுக்கு வழங்கப்பட்ட திட்டம் என்ன இருக்கா? உங்களுக்கு தெரிஞ்சு என்ன சொல்லுங்க. டிஎம்கே.
டிஎம்கே இல்லையா? அதான் மாசம் இப்போ 1000 ரூபாய் கொடுக்குறாங்க.